ஓம் சாய்ராம். நம்ம அமிர்தா டூர்ஸில் ஷீரடியோட டூர் பேக்கேஜ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது மொத்தம் நான்கு நாள் பயணம். இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட்லேருந்து முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும். முதல் நாள் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை எக்மோர்லேருந்து காலையில் ஆறு இருபது மணிக்கு கிளம்பிடுவோம். அன்று நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு டவுன் ரயில் நிலையத்தில் இறங்கி பஸ் மூலமாக ஷீரடிக்கு போய் தங்கிடுவோம். இரண்டாம் நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் அன்று ஷீரடிக்கு பனிரெண்டாவது ஜோதிர்லிங்கமான கிருஷ்ணேஸ்வரர் ஜோதிர்லிங்க தரிசனம். அதன் பிறகு பத்ரா மாருதி, எல்லோரா குகை இதெல்லாம் பார்த்துட்டு ஷீரடியிலேயே தங்கிடுவோம். மூன்றாம் நாள் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஷீரடி சாய்பாபாவின் தரிசனம். அதன் பிறகு ஷீரடியில் சுற்றியுள்ள கோவில்களெல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்து சனி சிங்கனாப்பூர் போயிடுவோம். அன்று இரவு பத்து மணி அளவில் பூனே ரயில் நிலையத்திலிருந்து சென்னைக்கு ரயில் பயணம். நான்காம் நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி அளவில் சென்னைக்கு வந்துடுவோம். இந்த பயணத்தின் மொத்த தொகை அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஸ்லீப்பர் ட்ரெயின், ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தேர்ட் ஏசி. கட்டணத்தில் அடங்குபவை train ticket, A C bus, V I P தரிசனம், சைவ உணவு மற்றும் ஷேரிங் ரூம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.